திருச்சி அருகே மது போதையில் தம்பியை கம்பியால் அடித்துக் கொன்ற அண்ணனை காவல்துறையினர் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் துவாக்குடிமலை எம்டி சாலையைச் சேர்ந்தவர் அர்த்தநாரி. இவருக்கு கோவிந்தராஜ், குமரன் என இரண்டு மகன்கள் உள்ளனர். ஐம்பத்தி இரண்டு வயதான கோவிந்தராஜ் துவாக்குடியில் உள்ள தனியார் கம்பெனியில் வெல்டராக வேலை பார்த்து வருகிறார். நாற்பத்தி மூன்று வயதான குமரன் துவாக்குடி அண்ணா வளைவு பகுதியில் டைலராக வேலை பார்த்து வந்தார். இவர்கள் இருவருக்கும் திருமணம் ஆகவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் இருவரும் சமைத்து சாப்பிட்டு ஒன்றாகவே வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு அப்படி சமைத்து சாப்பிடும் பொழுது இருவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அப்போது கோவிந்தராஜ் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த கோவிந்தராஜ் குமரனை இரும்பு கம்பியால் தாக்கியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே குமரன் பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த துவாக்குடி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று குமரன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக துவாக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அண்ணன் கோவிந்தராஜை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.